பகுதியில் தீவிரவாதிகள் நுழைவதை தடுக்கும் வகையில் தூத்துக்குடியில் நடைபெறும் சாகர் கவாஜ் ஒத்திகை நாளை மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் இசக்கிராஜா வழங்க கேட்கலாம். இசக்கிராஜா, இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஆஹ் நிச்சயமாக அதாவது இந்தியாவுல வந்து அப்ப அப்பப்ப வந்து அங்கங்க பல்வேறு தீவிரவாதிகள் வந்து ஊடுருவி பல்வேறு தாக்குதல் நடத்தி வராங்க. அதாவது இந்திய அரசு பல்வேறு நம்மகிட்ட இருக்கிற உளவுத்துறை, ராணுவம் உள்ளிட்ட பல்வேறு துறை மூலமாக அதை தடுத்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா மும்பையில வந்து கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கடல் வழியாக ஊடுருவி மும்பையில ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அதுல பலர் கொல்லப்பட்டாங்க. இதை இந்த அந்த நிகழ்ச்சியிலிருந்து அதை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டு இந்தியா முழுவதும் உள்ள கடல் பகுதியில தீவிரவாதிகள் இந்த மாதிரி ஊடுருவதை தடுக்கிறதுக்கு ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அந்த சாகர் கவாஜிங்கிற பேர்ல வந்து கடல் ரோந்து ஒத்திகை வந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில வந்து இன்று காலையில இன்னைக்கு காலையில எட்டு மணியில இருந்து நாளை மாலை ஆறு மணி வரைக்கும் கடல் பகுதி வழியாக அந்நிய நபர்கள் யாரேனும் நுழை ஊடுருவ முயற்சிக்கிறார்களா அப்படிங்கிற குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி வந்து நடைபெறுகிறது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில வந்து உளவுத்துறையை சார்ந்த நம் நாட்டை சார்ந்தவங்களே மாறு வேஷத்துல கடல் வழியில உள்ள உள்ள நுழைக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்கோ அந்த வழிகளை பயன்படுத்தி உள்ள நுழைய முயற்சி பண்ணுவாங்க. அதை நம்மளுடைய பணியில் இருக்கக்கூடிய கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறையினர், சுங்க இலாகாவினர், மீன்வளத்துறையினர் இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க அவங்க வந்து உள்ள நுழைய விடாம தடுத்து நிறுத்துவதற்கான ஒத்திகை நடைபெறும். இது போன்ற நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு காலை தொடங்கி நாளை மாலை வரைக்கும் நடைபெற இருக்குது. அந்த வகையில இன்னைக்கு தூத்துக்குடி கடலோர பகுதியில பாத்தீங்கன்னா காவல் கடற்கரை பகுதியில் பூராமே பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒத்திகையில வந்து கடலோர பாதுகாப்பு படையினர், கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறையினர், சுங்க இலாகா, மீன்வளத்துறை, கியூ பிரிவு போலீசார், சட்ட ஒழுங்கு காவல்துறையினர் வந்து ஈடுபட்டு வராங்க. கடற்கரை காவல் படையில வந்து கடலோர பாதுகாப்பு படை, கப்பல், ரோந்து படகு, ரோந்து படகு அதாவது கடல கடற்கரை காவல் படையில இருக்கிற ரோந்து படகுகளும் படகுகள் மூலமாக இந்த ரோந்து பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கனகா.
விவரங்களுக்கு நன்றி இசக்கிராஜா.